யார் விட்டாலும் சரி, நாம் தமிழர் கட்சி இதை விட போவது கிடையாது. யார் அந்த சாரு?
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட விடாமல் தீவிரவாதிகளைப் போன்று கைது செய்ததாகவும், யார் அந்த சார் என்று தெரியும் வரை தாங்கள் சும்மா விடமாட்டோம் என நாம் தமிழர் கட்சியின் பெண் நிர்வாகி கொந்தளித்த வீடியோ சமூக வலைதளங்களில் தீயாய் பரவி வருகிறது.
எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று வள்ளுவர் கோட்டத்துல நாம் தமிழர் கட்சி சார்பா அண்ணன் seeman அவர்களின் தலைமையில அண்ணா பல்கலைக்கழக மாணவ தங்கைக்கு ஏற்பட்ட பாலியல் கொடூரத்தையும் அவர்கள் தாக்கல் செய்த முதல் தகவல் அறிக்கையான எஃப்ஐஆர் வெளியானதை கண்டித்தும் ஒரு அறவழி போராட்டத்துக்கு நம்ம அனுமதி கேட்டிருந்தோம். அந்த அனுமதி திடீர்னு மறுக்கப்பட்ட நிலையில இந்த போராட்டத்தை நம்ம உறுதியா முன்னெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதித்தன்மையோடு நாங்க எல்லாரும் அந்த களத்துக்கு போயிருந்தோம். போன போன நிலையில அந்த களத்துல வள்ளுவர் கோட்டை அந்த தளத்துல எங்களை ஒரு நிமிடம் கூட ஒரு நொடி கூட அந்த இடத்துல காவல்துறை எங்களை நிக்க விடல. இது தீவிரவாதிகளை கைது செய்து கூட்டிட்டு போற மாதிரி எங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினாங்க. ஊடகங்களை சந்திக்க எங்களை ஊடகங்களை சந்திக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சாங்க. அண்ணன் seeman அவர்கள் கார் வந்து நின்ன உடனே கார்ல இருந்து அப்படியே அரெஸ்ட் பண்ணி மண்டபத்துக்குள்ள கொண்டுட்டு போய் அடைச்சிட்டாங்க. காவல்துறையான ஏவல் துறைக்கும் இந்த ஆளுங்கட்சிக்கும் நாங்க நாம் தமிழர் கட்சி சார்பா ஒண்ணு நினைவூட்டணும்னு நினைக்கிறோம். நீங்க எங்களை வந்து ஒரு இடத்துல அடைக்கலாம், எங்களை வந்து போராட்டத்துல போராடுற விடாம நாங்க தடுத்துட்டோம், ஊடகங்களை சந்திக்க விடாம நாங்க தடுத்துட்டோம் நாம் தமிழர் கட்சி, அது பெரிய வெற்றியா நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களுக்கு நான் நினைவூட்டணும்னு நினைக்கிறேன், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவும் ஒவ்வொரு ஊடகம், அதை வந்து நீங்க என்னைக்குமே நினைவுல வச்சுக்கணும். யார் விட்டாலும் சரி, நாம் தமிழர் கட்சி இதை விட போவது கிடையாது. யார் அந்த சாரு அப்படின்னு தெரியிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஓயாது, இந்த போராட்டம் தொடரும். யார் அந்த சார்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.